பாயை சொல்ல முடியும்.
ஹாய், பூரிக்கு மாவு பிசுக்கணுமா? வீட்டில் வெட்டியாக இருந்தால் இதுதான் வேலை வைக்குவாங்க. ஆ
ஒரு கப் சின்ன ரவை,
அதில்
கோதுமை மாவு, ஒயிட் கோதுமை மாவுலேயே இன்றைக்கி நாங்கள் பானிபூரி செய்ய போகிறோங்க. நான் ஒரு கப் ரவை எடுத்தேன், ஒன்றரை கப்பு கோதுமை மாவு, வெள்ளை கோதுமை மாவு, தேவையான அளவு உப்பு.
கடல் தண்ணி கட்டி.
உப் அவர் காமெடி தான் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டுக்காதீங்க. உப்பு போட்டு நல்லா கலங்க, அப்புறமா தண்ணி ஊற்றி பிசுக்கலாம். ம் தண்ணி நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசுக்கிற பதத்துக்கு பிசுக்கிடலாம். செஞ்சோன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரே டப்பிங் நான் வச்சு ஆ இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். நம்ம காரத்துக்கு பானிக்கு பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாவுக்கு பிறகு கொத்தமல்லி தழை, புதினா தழை ஒரு கைப்பிடி அதிலே சேர்த்திக்கலாம். நம்ம இதை நல்லா ஆட்டிட்டுங்க. தண்ணி தாராளமாக சேர்த்தி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். அடுத்தது புளி கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி அதையும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். புளி சர்க்கரை இப்போ சேர்த்துனது. புளிப்புக்கு புளி தண்ணி சேர்த்திருக்கிறேன். உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அவ்வளோதான், நம்ம பானி ரெடி ஆயிடுச்சு. இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்த்தியாச்சு. இதில் சாட் மசாலா சேர்த்திக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பானிபூரி செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக சாட் மசாலா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்மளுடைய பானி என்னுடைய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது உருளைக்கிழங்கு வேகுது. நம்ம உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே பூரிக்கு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வழக்கம் போல் சப்பாத்திக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி பெருசாக தேய்ச்சிக்கலாம். வரமா போட்டு நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி நல்லா அகலமாக தேய்ச்சிக்கலாம்.
இந்த திக்னஸுக்கு நான் தேய்ச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சதை இந்த மாதிரி கட்டுற மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி கட்டுற இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது இந்த சைஸுக்கு நான் இந்த ரவுண்டு கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம வாய் உள்ள கரெக்டாக போகும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் மட்டும்தான் நம்ம போட போட புட்டு புட்டுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நல்லா எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதுவாக அழகாக எழுந்து வருது பாருங்கள்.
எழுந்து போடு ஓடுது.
இதுதான் நம்மளுடைய ஸ்டைல் பானிபூரி, ஹோம் மேக்கிங். வீட்டிலையே பானிபூரி நம்ம பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்குறேன்.
போட்டு அதை பிக்கப் பண்ணணும் இல்லைண்ணா.
ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்த்து தான் இருக்கணும். நல்லா செக கலர் செவக்க விட்டு எடுக்கணும். நம்மளது பானிபூரி கலரும் வந்துருச்சு, நல்லா உடையிற மாதிரி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா கலர் திரும்பின அப்புறம் எடுத்தீங்கன்னா நீங்கள் நல்லா நம்மளுக்கு உடையும். நம்ம பானிபூரி ரெடி ஆயிடுச்சு. பானி, வெங்காயம், உருளைக்கிழங்கு என்ன பண்ணணும், இப்படி ஹோல்ஸ் போட்டு உருளைக்கிழங்கு ரப்பணும்.
சட்னி இல்லையா? குச்சி சட்னி வரணும்.
அப்புறமா வெங்காயம் ரப்பிட்டு இதில் முக்கணும்.
என்னது சட்னி?
முக்கிட்டு ஆன்னு.
ஆ ஆ மூணு மாமனுக்கு ஆகி சொல்லாதீங்க.